ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிம்ஸ்டெக் உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தாய்லாந்து புறப்பட்டுச் சென்றார். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு தவறானது என்று மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதை உறுதி செய்வதற்கான சட்டப்பூர்வ தீர்மானம் நேற்று மக்களவையில் நிறைவேறியது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மரில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக உள்நாட்டு கிளர்ச்சியாளர்களுடன் தற்காலிக சண்டை நிறுத்தம் செய்வது என அந்நாட்டு ராணுவம் முடிவு செய்துள்ளது. ISL கால்பந்து அரையிறுதிப் போட்டியில் முதலாவது சுற்றில் பெங்களூரு அணி கோவா அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிம்ஸ்டெக் உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காலை தாய்லாந்து புறப்பட்டுச் சென்றார். 2 நாட்கள் பயணமாக அங்கு செல்லும் பிரதமர் இன்று மாலை பாங்காக்கில் அந்நாட்டு பிரதமர் திரு பேன்டோங் டான் ஷினவத்ராவை சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்து விவாதிக்கிறார். அத்துடன் பல்வேறு ஒப்பந்தங்களிலும் இரு தலைவர்களும் கையெழுத்திடுகின்றனர். நாளை நடைபெறும் பிம்ஸ்டெக் உச்சிமாநாட்டில் பிரதமர் பங்கேற்கிறார். தாய்லாந்து நாட்டின் 10வது மன்னர் ராமா மற்றும் இளவரசியையும் திரு நரேந்திர மோடி சந்தித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தாய்லாந்தில் பயணத்தை முடித்துக் கொண்டு நாளை இலங்கை செல்லும் பிரதமர் அனுராதபுரத்தில் இந்தியாவின் நிதி உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். இந்த பயணத்தின்போது இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கவையும் அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதை உறுதி செய்வதற்கான சட்டப்பூர்வ தீர்மானம் நேற்று மக்களவையில் நிறைவேறியது. இந்த தீர்மானத்தின் மீது நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்று பேசிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், மாநிலத்தில் வன்முறை சம்பவங்கள் நடைபெறுவதால் மக்கள் பெரும் சிரமங்களுக்கு உள்ளாவதாக தெரிவித்தனர். இந்த விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, மணிப்பூரில் இயல்பு நிலையை திரும்பச் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருவதாக கூறினார். அம்மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்ட அரசு முயற்சிகளை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த 4 மாதங்களில் அம்மாநிலத்தில் வன்முறை தொடர்பான உயிரிழப்பு ஏதும் நிகழவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பிறகு இரண்டு குழுக்களுடன் அரசு பேச்சு நடத்தியதாகவும் திரு அமித் ஷா கூறினார். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் நிறைவேறியது. மசோதாவிற்கு 288 உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்தனர். 232 உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த மசோதா மீது 12 மணி நேரத்திற்கும் மேலாக மக்களவையில் விவாதம் நடைபெற்றது. பாரம்பரிய தலங்களை பாதுகாக்கும் வகையிலும் சமூக நலனை மேம்படுத்தும் வகையிலும் வக்ஃப் சொத்துக்களின் மேலாண்மையை நெறிப்படுத்துவதை வக்ஃப் திருத்த மசோதா நோக்கமாக கொண்டுள்ளது. சொத்து நிர்வாகத்தில் வெளிப்படைத் தன்மையை அதிகரிப்பதையும் வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளுக்கிடையே ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவதையும் தொடர்புடையவர்களின் உரிமையை பாதுகாப்பதையும் இந்த சட்டத்திருத்த மசோதா நோக்கமாக கொண்டுள்ளது. இஸ்லாமிய பெண்களின், குறிப்பாக கணவனை இழந்த, விவாகரத்து பெற்ற பெண்களின் பொருளாதார மற்றும் சமூக நிலையை மேம்படுத்துவதற்கும் இந்த மசோதாவில் வகை செய்யப்பட்டுள்ளது.
வக்ஃப் வாரியத்தின் சிறந்த நிர்வாகத்திற்காக இஸ்லாமியர்களின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் இதில் இடம்பெறுவார்கள் என்று மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மசோதா குறித்த விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, வக்ஃப் வாரிய நடவடிக்கைகளில் இஸ்லாமியர் அல்லாதோர் தலையிடுவார்கள் என்று கூறப்படும் குற்றச்சாட்டு தவறானது என்று தெரிவித்தார். சிறுபான்மையினருக்கு இந்தியா பாதுகாப்பான நாடு என்று கூறிய அவர், இது சிறுபான்மையினருக்கு எதிரான அரசு என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டை மறுத்தார். பார்சி உள்ளிட்ட சிறிய சிறுபான்மையினர் நலனில் கூட அரசு அக்கறை கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த மசோதா அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த திரு கிரண் ரிஜிஜூ, இதற்கான உரிய காரணத்தை அவர்களால் தெரிவிக்க இயலவில்லை என்று குறிப்பிட்டார். இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றால் நீதிமன்றம் ஏன் இதை ரத்து செய்யவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதையடுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கோரிய அனைத்து திருத்தங்களும் நிராகரிக்கப்பட்டு வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் நிறைவேறியது. நாட்டில் உள்ள 6,44,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் 6,25,000 கிராமங்களில் மொபைல் சேவை அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை இணையமைச்சர் திரு பெம்மசானி சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், 6,18,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் 4G mobile சேவை அளிக்கப்படுவதாக கூறினார். சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தியதாக கண்டறியப்பட்டுள்ள 1,75,000 தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தொலைத்தொடர்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பல்வேறு போலி அழைப்புகள் 0731 079 080 உள்ளிட்ட எண்களிலிருந்து தொடங்குவதாக அது கூறியுள்ளது. இதனை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்களை தொலைத்தொடர்புத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
சத்தீஸ்கரில் அரசுடன் அமைதிப் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக மாவோயிஸ்டுகள் அம்மாநில அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். இதையடுத்து மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கையை நிறுத்தி வைக்குமாறு அந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதற்கு பதிலளித்துள்ள சத்தீஸ்கர் துணை முதலமைச்சரும் உள்துறை அமைச்சருமான திரு விஜய் சர்மா, எந்தவித முன் நிபந்தனையுமின்றி பேச்சு நடத்த மாநில அரசு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
ராய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நக்சலைட்டுகள் உண்மையிலேயே பேச்சு நடத்த விரும்பினால் அவர்களுடைய பிரதிநிதிகளின் பெயரையும் நிபந்தனைகளையும் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மரில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக உள்நாட்டு கிளர்ச்சியாளர்களுடன் தற்காலிக சண்டை நிறுத்தம் செய்வது என அந்நாட்டு ராணுவம் முடிவு செய்துள்ளது. இம்மாதம் 22ஆம் தேதி வரை இந்த சண்டை நிறுத்தம் அமலில் இருக்கும் என்று ராணுவம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து தாக்குதல் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்றும் மீறினால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கிளர்ச்சியாளர்களை மியான்மர் ராணுவம் எச்சரித்துள்ளது. இதற்கிடையே நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 3000ஆக அதிகரித்துள்ளதாகவும் 4500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா அமெரிக்கா இடையேயான கடற்படை கூட்டு பயிற்சி விசாகப்பட்டினத்தில் தொடங்கியது. இந்திய கடற்படை போர்க்கப்பலான INS ஜலாஸ்வாவில் துறைமுக கட்டத்தில் நடைபெறும் பயிற்சி இம்மாதம் 7ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை கடலில் இப்பயிற்சி நடைபெறவுள்ளது. இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான பரஸ்பர வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 26% வரி விதிக்கப்படுவதாக தெரிவித்தார். சீனாவுக்கு 34 சதவீதமும், பங்களாதேஷுக்கு 37 சதவீதமும், பாகிஸ்தானுக்கு 29 சதவீதமும், இலங்கைக்கு 44 சதவீதமும், இஸ்ரேலுக்கு 17 சதவீதமும் இறக்குமதி வரி விதிக்கப்படுவதாக அவர் கூறினார். இந்த வரிகள் முழுமையான பரஸ்பர வரியாக இருக்காது என்றும் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். இதற்கிடையே அமெரிக்காவின் இந்த இறக்குமதி நியாயமற்றது என்று பல்வேறு நாடுகள் தெரிவித்துள்ளன. ISL கால்பந்து அரையிறுதிப் போட்டியில் முதலாவது சுற்றில் பெங்களூரு அணி கோவா அணியை வென்றது. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பெங்களூரு அணி 2-0 என்ற கோல் கணக்கில் கோவா அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள மற்றொரு அரையிறுதியின் முதலாவது சுற்றில் ஜம்ஷெட்பூர் அணி மோகன் பகான் அணியை எதிர்கொள்கிறது. IPL cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் குஜராத் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. பெங்களூருவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்புக்கு 169 ரன் எடுத்தது. 170 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய குஜராத் அணி 17.5 ஓவரில் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. அதிகபட்சமாக ஜோஸ் பட்லர் 39 பந்துகளில் 73 ரன் எடுத்தார். கொல்கத்தாவில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் கொல்கத்தா அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. ஸ்பெயினில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சகேத் மைனேனி, ராம்குமார் ராமநாதன் இணை காலிறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை 6-1, 6-2 என்ற செட் கணக்கில் அர்ஜென்டினாவின் பெட்ரோ கேச்சின், ஸ்பெயினின் இசான் கொரைட்ஜா இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிம்ஸ்டெக் உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தாய்லாந்து புறப்பட்டுச் சென்றார். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு தவறானது என்று மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார்.
மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதை உறுதி செய்வதற்கான சட்டப்பூர்வ தீர்மானம் நேற்று மக்களவையில் நிறைவேறியது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மரில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக உள்நாட்டு கிளர்ச்சியாளர்களுடன் தற்காலிக சண்டை நிறுத்தம் செய்வது என அந்நாட்டு ராணுவம் முடிவு செய்துள்ளது. ISL கால்பந்து அரையிறுதிப் போட்டியில் முதலாவது சுற்றில் பெங்களூரு அணி கோவா அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.